கொழும்பு செட்டியார்தெரு ஸ்ரீ முத்து விநாயகர் சுவாமி திருக்கோயில் ரதோற்சவம் இன்று இடம்பெற்றது.
வருடாந்த மகோற்சவத்தின் ரதோற்சவ பெருவிழாவான இன்று விநாயகருக்கு விசேட பூஜைகள் இடம்பெற்றன. அதிகாலை ஸ்தம்ப பூஜை, வசந்த மண்டப பூஜை மற்றும் விசேட தீபாராதனைகள் இடம்பெற்றன. மங்கள வாத்தியங்கள் முழங்க பக்தர்கள் புடைசூழ ஸ்ரீ முத்து விநாயகர், ஸ்ரீ பஞ்சமுக விநாயகர், ஸ்ரீ சண்டேஸ்வரர் சுவாமிகள் தேரில் ஆரோகணிக்கப்பட்டனர். செட்டியார் தெரு, ஐந்துலாம்பு சந்தி, சென்ட் ஜான்ஸ் வீதி, ஸ்ரீ கதிரேசன் வீதி, செட்டியார் வீதி வழியாக ரதத்தில் வலம் வந்த எம்பெருமான் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். கொழும்பு செட்டியார் தெரு ஸ்ரீ முத்து விநாயகர் சுவாமி திருக்கோயிலின் வருடாந்த மகோற்சவம் நாளை தினம் தீர்த்தோற்சவத்துடன் நிறைவு பெறவுள்ளது.